மயிலாடுதுறையில் கடைமுக தீர்த்தவாரி உற்சவத்தை முன்னிட்டு இரவிலும் களை கட்டிய காவிரி துலாக்கட்டத்தில் நடைபெற்ற நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியை மழையிலும் குடைபிடித்தவாறு நின்று ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். மயிலாடுதுறையில் காவிரி ஆற்றை மையப்படுத்தி ஐப்பசி மாதம் 30 நாட்களும் நடைபெறும் காவிரி துலா உற்சவத்தின் சிகர விழாவான கடைமுக தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று புனித நீராடினர். தீர்த்தவாரிக்கு பிறகு பஞ்சமூர்த்திகள் தீர்த்தவாரி மண்டபத்தில் எழுந்தருள செய்யப்பட்டனர். இதனை ஏராளமான பக்தர்கள் இரவிலும் வந்து சுவாமி அம்பாளை வழிபட்டுச் சென்றனர். கடைமுக தீர்த்தவாரி விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறை அபிநயா நாட்டியாஞ்சலி பரதநாட்டிய குழுவின் சார்பில் துலா உற்சவ 11ஆம் ஆண்டு நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நாட்டிய பள்ளி மாணவிகள் பலர் பங்கேற்று விநாயகர், முருகன், சிவன் மற்றும் அம்மனின் புகழ்பாடும் பாடல்களுக்கு நாட்டியமாடினர். இதனை ஏராளமான பொதுமக்கள் மழையிலும் குடைபிடித்தவாறு நின்று பார்வையிட்டு ரசித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.